நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாத்தையங்கார்பட்டியை சேர்ந்தவர் சின்னண்ணன், வயது 54. லாரி டிரைவரான இவருக்கு கீதா என்ற மனைவியும் 9 வயதில் பாரதிவேல் என்ற மகனும் உள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன் சின்னண்ணன் LPG tanker லாரியை கர்நாடக மாநிலம் சிரூர் பகுதிக்கு ஓட்டி சென்றார். கனமழையின் காரணமாக ரோட்டோர டீக்கடையில் லாரியை நிறுத்தினார். அப்போது ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் காட்டாற்று வெள்ளத்தில் டேங்கர் லாரி அடித்து செல்லப்பட்டது. சிறிது தூரத்தில் டேங்கர் லாரி பாறை இடுக்கில் சிக்கியிருந்தது. லாரிக்குள் இருந்த டிரைவர் சின்னண்ணன் மாயமானார். தீவிர தேடுதலுக்கு பின் சின்னண்ணன் உடலை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக சிரூர் அரசு ஹாஸ்பிட்டலில் வைக்கப்பட்டுள்ளது. கணவர் உடலை மீட்டு ஒப்படைக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சின்னண்ணன் மனைவி கீதா வலியுறுத்தினார்.
எங்களுக்கு 6 மணிக்கு தாங்க தகவல் கிடச்சிது. இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் வண்டியில் போயிட்டுருந்தார், கேஸு ஏற்றிட்டு போயிட்டுருந்தார். இந்த மாதிரி வந்து காணோம், வண்டி மட்டும் தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு, ஆனால் உங்கள் வீட்டுக்காரரை காணோங்க. தகவல் தெரிஞ்சு நாங்கள் வந்து மேனேஜரெல்லாம் அனுப்பி விட்ருக்குறோம். அனுப்பி விட்டு பார்த்துட்டு உங்களுக்கு 10 மணிக்கு மேலே நாங்கள் தகவல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் வந்துட்டு எப்படியாவது எங்களுக்கு தெரிஞ்சால் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி சொன்னோம். வந்து எங்கள் நங்காவுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அவங்க மூலியமாக தான் எங்கள் பையனை எங்கள் வீட்டுக்காரரை கண்டுபிடிச்சாங்கங்க. கண்டுபிடிச்சி 10 மணி ஆயிடுச்சு. ஃபோட்டோ வந்துட்டு செல்லில் வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பி விட்டாங்க. அப்புறம் பார்த்து தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரன்னு சொல்லிவிட்டு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணினோம். அதுக்கு மேலே வந்துட்டு ஓனர்கிட்ட சொல்லி நாங்கள் ஓனர்கிட்ட கேட்டோம். நாங்கள் போய் உங்களுக்கு 11 மணிக்கு மேலே நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன், அப்புறம் எது இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வேறு யாருமே இல்லைங்க. நானும் இந்த வரைக்கும் இல்லை, இந்த மாதிரி தனியாக விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்னை இப்படி பண்ணிட்டு போயிட்டாருங்க. சின்ன பையனை வேற நான் வச்சு எங்கள் குழந்தைங்க என்ன பண்ணுவேன்னே எனக்கு தெரியலைங்க. இந்த மாதிரி நம்பி இருந்தேன் எங்கள் வீட்டுக்காரர் இப்படி பண்ணிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியும். எனக்கு எப்படியாவது கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு வந்து ஒப்படைச்சிங்கன்னா பரவாயில்ல.